ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசிக்குண்டான ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்ததா கும்பராசிக்கான ராசி பலன் பத்தி பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூட்ரலான பலனை தான் கொடுக்கும். ஏன்னா ஆரம்பத்திலேயே இரண்டாம் இடத்துல ராசிநாதனும் ராசியிலேயே அந்த ராகு பகவான் இருக்கிறதும் அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் குருவினுடைய பயிற்சி ஆகிற வரைக்கும் அவங்களுடைய எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும் அப்படின்றத சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகளிலேயே கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு சஸ்டைனபிலிட்டியா உழைக்கக்கூடிய ஒரே ராசினா அது கும்பராசி தான். ஏன்னா அது ஸ்திர ஸ்திர வீடு. அது மாத்திரம் இல்லாம சனியினுடைய வீடு, சனி மந்தகாரகன்னு பேரு. மூலத்திரிகோண சனிக்கு மூலத்திரிகோண வீடுன்னு சொல்லக்கூடியது இந்த கும்பராசி தான். ஸோ பொறுமையா நிதானமா ஒரு ஆமை மாதிரி எல்லா விஷயத்தையும் பொறுமையா செஞ்சு சக்சஸ் பண்ணக்கூடிய ராசிகள்ல முதன்மையான ராசி கும்பராசி தான். அதுலயும் கூடுதலா இப்போ ஏழாம் இடத்துல வேற கேது இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையிலும் சரி, இல்லை நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். லீகலாவே சில விவகா விவகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இல்லை விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போ யாராவது அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான பீரியடாக தான் இந்த பீரியட் இருக்கு. சில பேர்த்துக்கு அது வந்து விடுதலைன்னு சொல்லலாம், ஆனா எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது. அதே மாதிரி குரு ராசியை பார்க்கறதுனால, ராசி அதிபதி குருவனுடைய வீட்டில் இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கிற வல்லமை நிச்சயமா இருக்குன்றத சொல்லலாம். மே மாசத்துக்கு பிறகு ஓரிரு மாதங்களுக்கு அப்புறம் தான் அதிசார கதியில மறுபடியும் சிம்மத்துக்கு போய் இதே ராசியை வந்து குரு பார்க்கிறாரு. ஸோ அது வரைக்கும் இந்த இடைப்பட்ட ஒரு நாலு மாதங்கள் வந்து கொஞ்சம் கடுமையான பலன்களை கும்பராசிக்காரங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வருடத்தினுடைய கடைசி பகுதியில தான் டிசம்பர்ல தான் வந்து ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகுறாங்க. அது வரைக்கும் சில விஷயங்களை இழுத்து பிடிச்சி செய்யற மாதிரியான ஒரு ஒரு ஸ்டெஃபனான ஒரு பீரியடா தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது. இருந்தாலும் வழிபாட்டின் மூலியமா நிச்சயமா அதை நீங்க ரெக்கவர் பண்ணிக்க முடியும், அதில் மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. அதே மாதிரி கைவிளக்கு கொண்டு கடலில் வீழ்வார் போற தன் மெய்விளக்கு உள்ளிருக்க வீழ்குவதேன் புல்லறிவே அப்படின்னு இடைக்காடர் சித்தர் சொல்லியிருக்கிறார். உங்களுக்குள்ளேயே நல்ல பொட்டன்ஷியல் இருக்கும், அதை வெளியே வரவிடாம கிரகண அமைப்பா தடுக்கக்கூடியது இந்த ராகு தான். அதனால துர்க்கையினுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடிக்கடி அந்த துர்க்கையினுடைய வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகுனுடைய தடைகள்லாம் கண்டிப்பா நிவர்த்தி ஆகி நல்ல விஷயங்கள் மேம்படும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. கல்யாணத்துக்கு இது தடை கொடுக்க போறது கிடையாது. அதே மாதிரி குழந்தை சம்பத்துகளுக்கு தடை கொடுக்கவே கொடுக்க மாட்டார். ஏன்னா குரு நல்ல அமைப்புல இருக்கிறார், அதனை எடுத்து குரு உச்சமாகவும் போறார். குறிப்பா கவர்மெண்ட் ஜாபுக்கு தான் ஃபுல் ஃபிளெஜ்டா நல்லா இருக்கு இது இந்த அமைப்புகள் அப்படின்றத சொல்லலாம். இரவு பகல் பாராம படிக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரங்களுக்கும் நிச்சயமா இந்த விஷயத்துல நூறு சதவீதம் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால இல்லற வாழ்க்கையை விட இந்த பொது வாழ்க்கை அவங்களுடைய ஜாப் கெரியர் ஓரியன்டா கஷ்டப்பட்டுட்டு இருக்க அத்தனை பேருக்கும் நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பா சனி குரு ரெண்டு கிரகமும் இந்த வருடக்கோள்கள் நிச்சயமா தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. தன்னைத்தானே அண்டர் எஸ்டிமேட் மட்டும் பண்ணிக்காம இருந்தா போதும், கும்பராசிக்காரங்க கண்டிப்பா எந்திரிச்சு வந்துருவாங்க அப்படின்றத சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களை யாரும் மோட்டிவேட் பண்ணி மேல கூட்டிட்டு வர முடியாது, அவங்களா எந்திரிச்சு வந்தாதான். ஏன்னா சனியினோட வீடு அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு முடிவை டக்குன்னு எடுக்கவும் மாட்டாங்க, எடுத்த முடிவை அவ்வளவு சீக்கிரம் ஒரு மா மாற்றத்துக்கும் கொண்டு போக மாட்டாங்க. குறிப்பா சதய நட்சத்திரக்காரங்க இந்த வேலையை பண்ணுவாங்க. சதய நட்சத்திரத்துல பிறந்த கும்பராசிக்காரர்கள் கூடுதலாக சில விஷயங்களை டிப்ரெஷன் ஆகி சூசைட் அட்டெம்ப்ட் இந்த மாதிரிலாம் சமீப காலங்களில் பார்க்க நேரிடுது. அதனால இந்த ஒரு வருஷம் எதையுமே வந்து பர்சனலாக நீங்கள் எதுவும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் கூடுமான மட்டும் ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டாக போயிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மேன்மையை உறுதியாக அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பண்ணும். இருந்தாலும் குரு பார்வை இருக்கின்ற மாதங்கள் பிரச்சனை கிடையாது. குரு பார்வை இல்லாத ஆறாம் இடத்திற்கு குரு செல்லும் போது மட்டும் கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகவும் மனக்கலக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இது இருக்கு. அதனால கொஞ்சம் கவனம் தேவை.
ஸோ இவங்க இந்த ஆண்டுல பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
ஆ கண்டிப்பா. இது வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோயில்னு சொல்லுவோம். அங்க அகத்தியருக்கு சிறப்பா சில வழிபாடுகள்லாம் உண்டு. அப்ப ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒரு நாள் முழுக்க அங்கேயே தங்கி ஒரு மூணு கால பூஜையாவது இவங்க பார்த்துட்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப ரிலாக்ஸா சில வேலைகளை செய்யறது மூலியமாகவும் அவங்களுடைய அந்த பிரச்சனைகளையோ இல்லை தடைகளையோ ஃபேஸ் பண்ணக்கூடிய தெம்பையோ கண்டிப்பா இது கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்லி.
தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கான ராசி பலன்கள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம AstroTamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.